காட்பாடி விஐடி பல்கலைக்கழகத்திற்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பான பல்கலைக்கழகம். வேலூர் மாவட்டம் காட்பாடி பகுதியில் மிக பிரபலமான விஐடி பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தில் சுமார் ஐம்பதாயிரம் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகிறார்கள். முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கிறது. இந்த நிலையில் இன்று வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்திற்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் எடுத்திருக்கிறார்கள். இந்த வெடிகுண்டு மிரட்டல் என்பது போலீசாரின் நூறு கட்டுப்பாடு எண்ணிற்கு தொடர்பு கொண்டும் விஐடி பல்கலைக்கழகத்தின் இமெயிலுக்கு தனிப்பட்ட முறையில் மர்ம நபர்கள் மிரட்டல் விடுத்ததாக கூறப்படும் நிலையில் விஐடி பல்கலைக்கழகத்தின் மூலம் வேலூர் மாவட்ட காவல்துறைக்கு பல்கலைக்கழகம் மூலம் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் வேலூர் மாவட்ட எஸ்பி மணிவண்ணன் தலைமையில் பத்து பேர் கொண்ட வெடிகுண்டு நிபுணர்கள், மோப்பநாய் உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்ட போலீசார் விஐடி பல்கலைக்கழகத்திற்கு விரைந்து சென்று பல்கலைக்கழகம் முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் போலீசார் மற்றும் பல்கலைக்கழகத்தின் தரப்பில் மாணவர்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என்றும் கூறி வருகின்றனர். சோதனையானது தொடர்ந்து நடைபெற்று வந்து வருகிறது. பலத்த பாதுகாப்பின் கீழ் உள்ள புகழ்பெற்ற விஐடி பல்கலைக்கழகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ள சம்பவம் வேலூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஹலோ, வணக்கம் தலைவரா.